Praise Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாள் காலைவேளையில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். 7வது மாதம் 1ஆம் தேதி காலையிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தையை நாம் தியானிக்கலாம். தினமொரு லோகோஸ் வார்த்தை மூலமாக நாம் தினந்தோறும் பார்த்து கொண்டு வந்தாலும், இன்றைக்கு புதிய மாதம் புதிய நாளிலே ஒரு புதிய வார்த்தை நான் உங்களுக்காக சொல்லி செபிக்க விரும்புகிறேன். யாத்திராகமத்தின் புஸ்தகம் 13ஆம் அதிகாரத்தில் 18ஆம் வசனம் இவ்வாறு சொல்லுகிறது: சிவந்த சமுத்திரத்தின் வனாந்தர வழியாய் ஜனங்கள் சுற்றி போக பண்ணினார். இஸ்ரவேல் புத்திரர் எகிப்திலிருந்து தேசத்திலிருந்து அணி அணியாய் புறப்பட்டு போனார்கள். முதல் பாகத்துல சிவந்த சமுத்திரத்தின் வனாந்திர வழியாய் ஜனங்களை சுற்றி போக பண்ணினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வனாந்திர வழியாய் சுற்றி போக பண்ணினார். அருமையானவர்களே, இந்த கால வேளையிலே எகிப்து நாட்டிலிருந்து புறப்பட்டு வந்தவர்கள், கானானுக்கு புறப்பட்டவர்கள், நிறைய வழி இருக்குது, ஷார்ட்கட்டாக நிறைய வழி இருக்குது. ஆனா அந்த வழியிலே அவர்களை கொண்டு போகவில்லை. பெலிஸ்தீர் தேச வழியாய் போனா பக்கத்துல இருக்குது, ரொம்ப சமீபமா இருக்கிறது என்று தெரியும். தேவன் அவர்களை அந்த வழியாய் நடத்தாமல் சிவந்த சமுத்திரத்தின் வழியாய் ஜனங்களை சுற்றி போக பண்ணினார். சிவந்த சமுத்திரத்தைக்கு போயிட்டு அப்படியே சுத்திட்டு போக பண்ணார். சில சமயங்களில ஆண்டவர் நடத்துகிற காரியம் இந்த காலை வேளையில் அருமையானவர்களே, தேவன் சுத்தி போக பண்ணினார் என்றால் அதற்கு ஒரு அர்த்தம் இருக்கும். தேவன் இந்த வழியில் நடத்துகிறார் என்றால் ஒரு அர்த்தம் இருக்கும். நம்ம சில சமயத்தை நம்ம நினைச்சுக்கோ பாருங்க, எகிப்து நாட்டிலிருந்து புறப்பட்டு வந்த பொழுது ஜனங்கள் எல்லாரும், எகிப்து ராஜா மற்ற காரியம் எல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, இந்த ஜனங்கள் கானானுக்கு போறாங்க, ஆனா இந்த வழியா போனா ஷார்ட்கட்டு, இவங்க போற வழி சரியில்லை, இந்த அவங்க நடத்துற தேவனுக்கு அறிவில்லை, இந்த ஜனங்களுக்கு அறிவில்லை, அவர்கள் இப்படி போகாம சுத்திக்கிட்டே போறாங்களே என்று சொல்லி எல்லாரும் பரியாசம் பண்ணினார்கள் என்று சொல்லப்பட்டு, பரியாசம் பண்ற அளவுக்கு சோதரம். செங்கடலுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. பெலிஸ்தர் தேசம் வழியா போனா ஷார்ட்கட்ல நேரே போய் எங்க போய் சேர்ந்துடலாம்னா கானானுக்கு போயிடலாம். 1.5 வருஷம் போக வேண்டிய தூரத்தை 40 வருஷம் போனார்கள். அதற்கு பல காரணம் இருந்தாலும் தேவனுடைய திட்டம், அங்க வசனம் சொல்லுது, அவர்களை சிவந்த சமுத்திரத்தில் வனாந்திரம் வழியாய் ஜனங்களை சுற்றி போக பண்ணினார். சுற்றி போகிறதுக்கு ஒரு காரியம் இருக்குது.
நான் இந்த வழியை ரொம்ப சுத்திட்டேன்னா அதுக்கு ஒரு காரியம் இருக்கு. அன்றி அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் அவரது அன்புள்ளவர்களுக்கு சகலமும் சுத்தி போறதும் நன்மைக்கு ஏதுவாயிருக்கும். அது நன்மையா இருக்கும், ஜனங்களுக்கு வசதியா இருக்கும், ஜனங்களுக்கு அது ஒரு பாடமா இருக்கும், ஜனங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமா இருக்கும் என்பதை கர்த்தர் அறிந்திருந்தார். இந்த நாட்கள் அருமையானவர்களே, எல்லாரும் சொல்லுவாங்க இப்படி நடந்திருக்க கூடாது, இது இப்படித்தான் இருந்திருக்கணும்னு உலக மக்கள் சொல்லும். ஆனா ஆண்டவர் நேரா ஆப்போசிட்டா தான் சொல்லுவார். மக்கள் நினைக்கிறது போல ஆண்டவர் நினைப்பதில்லை, நம்முடைய நினைப்பு போல ஆண்டவர் நினைப்பு இல்லை. அவர் ஒரு திட்டத்தோட செய்கிறபடினாலே அவர் சுற்றி போக பண்ணினார். ஒருவேளை சுத்தி போகாம இருந்திருந்தா என்ன நடந்திருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பார்வோனும் அவன் சேனையும் வந்து இந்த ஜனங்களை மடக்கிட்டு கொண்டு போயிருப்பாங்க. ஆனால் அப்படி மடக்கி கொண்டு போகாமல் இருக்க இந்த பார்வோன் ஆண்டவர் ஏற்கனவே சொல்றார் பாருங்க, இந்த கண்ட எகிப்தை நீ காண மாட்டீங்கன்னு சொல்றார். தேவன் அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்க முடியும். அந்த செங்கடல் அவருக்கு பாதுகாப்பாகவும், ஒரு கூட்ட மக்களுக்கு பாதுகாப்பாகவும், ஒரு கூட்ட மக்களுக்கு அது அழிவாக இருக்கும்படி அப்படி செய்தார். ஆனா எல்லா ஜனங்களும் பார்க்கும்போது ரொம்ப பரியாசம் பண்ணாங்க, ஐயோ உங்க கடவுளுக்கு மூளையே கிடையாது, உங்க ஜனங்களுக்கு உங்க கடவுளுக்கு மூளை கிடையாது, உங்களுக்கு மூளை கிடையாது, எங்கடா சுத்துறீங்க, கானானுக்கு இது இப்படி தாண்டா போகணும்னு சொல்லி ஜனங்கள் பேசினாலும் கர்த்தர் ஒரு திட்டம் வைத்திருந்தார் பாருங்க. அப்படி சுற்றி போனதுனால அந்த செங்கடல் பக்கம் வர வேண்டியது. அங்க செங்கடல் பக்கம் வந்ததுனால பார்வோன் அவன் சரி அங்க வந்து நிக்கிறாங்க, துரத்தி நிக்கிறாங்க. ஆனா இதே ஒரு அங்க ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்து அவர்களை கடலை கடக்க பண்ணின பின்பு அதே வழியாக புறப்பட்டு வருகிறார்கள் பார்வோனும் அவன் சேனையும். ஆண்டவர் என்ன பண்ணார் பாத்தீங்களா? அவன் எல்லா ஜனங்களும் போன உடனே போக தட்டும் அவர்கள் அங்கே நிக்க வச்சிருந்தார். செங்கடலுக்குள்ளேயே நின்றுட்டு இருக்கிறாங்க. வீலுகள் கலந்தது. அங்கே அக்கினி ஸ்தம்பம் பாருங்க, அந்த முன்னாடி போன தேவ ஆவியார் பின்னாடி வந்தார், அந்த பின்னாடி அந்த அவளை பாதுகாக்க வந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, அந்த அச்சாணிகள்லாம் கலந்து போனது, வீல்களெல்லாம் சுத்தாமல் போனது. அவர்கள் ரொம்பவும் சிரமப்பட்டது. உடனே அவங்க யோசனை பண்ணாங்க, இஸ்ரவேலின் தேவன் யுத்தம் பண்ணுகிறார் என்பதை அவர்கள் அறிந்து கொண்டார்கள் முதல்ல. ரெண்டாவது, அதுல இருந்து வெளியே வரணும்னு நினைச்சாங்க, ஆனா வர முடியவில்லை. காரணம் என்னன்னு தெரியுமா? இன்று அந்த கண்ட எகிப்தியன் இனிமேல் பார்க்க கூடாது என்கிற காரியத்துக்கு கர்த்தர் என்ன பண்ணாரு? அந்த செங்கடலிலே பார்வோனையும் அவருடைய ரதங்களையும் குதிரை வீரர்களையும் குதிரைகளையும் அமிழ்த்து போடும்படி என்ன பண்ணாராம்?
ஜனங்களை சுற்றி போக பண்ணினார். எப்படி? சிவந்த சமுத்திரத்தின் வழியாய் சுற்றி போக பண்ணினார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் அங்கே ஒரு காரியம் செய்ததுக்கு ஒரு முகாந்திரம் உண்டு, அதுக்கு ஒரு காரியம் உண்டு. இன்றைக்கும் உங்க வாழ்க்கையிலே சுத்திக்கிட்டே இருக்கிறீர்களா? வர வேண்டிய ஆசீர்வாதம் வராம ரொம்ப தடை பண்ணுகிறதா? எல்லாவற்றுக்கும் ஒரு முகாந்திரத்தை வைத்திருக்கிறார். இந்த புது மாசத்துல இதுவரை கிடைக்காத ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்க வேண்டும் என்று விரும்பி, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று விரும்பி உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். நீ கடந்த 6 மாசம் சுத்திக்கிட்டே இருந்தீங்களா? பயப்படாதீங்க. இந்த 7ஆம் மாசத்துல உங்களை அவர் ஒரு அதிசயத்தை காண பண்ணுவார். உங்கள் கண்கள் முன்னாடியே உங்களுக்கு விரோதமாக இருப்பவர்கள் அழிவதை நீங்கள் பார்ப்பீர்கள். அவர்கள் இடறி விழுகிறதை நீங்கள் பார்ப்பீர்கள். இடறி கீழே விழுந்தா எழும்பிடலாம். ஆனால் இடறி செங்கடல் கீழே விழுந்தார்கள், எழும்ப முடியாமல் போனார்கள். அப்படியானால் இன்றைக்கு உங்களுக்கு விரோதமாக இருப்பவர்களை கர்த்தர் ஆசீர்வதிக்க பாருங்க, விரோதமாக இருப்பவர்களுக்கு முன்பாக உங்களை உயர்த்தி ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அதனாலே உங்களை என்ன செய்கிறாராம்? அவர் சுற்றி போக பண்ணுகிறார். கொஞ்சம் கஷ்டப்பட வைக்கிறார், சுற்ற வைக்கிறார். ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு திட்டம் இருக்கு. உங்க வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை கர்த்தர் நாட்களை செய்ய வந்திருக்கிறார். ஒப்பு கொடுங்க. இந்த காலை வேளையிலே 7ஆம் மாசத்திலே கர்த்தர் உங்களை சுற்றி போக பண்ணினாலும் இந்த 7ஆம் மாசம் ஒரு அதிசயத்தை அற்புதத்தையும் கண்கள் காணும், குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படும், உங்கள் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள், எடுக்கிற வேலைகள் எல்லாத்தையும் ஆசீர்வதிக்கும்படி கர்த்தர் வந்திருக்கிறார். ஒப்பு கொடுப்பீங்களா? உங்களுடைய வார்த்தை ஆண்டவரே, நீ என்னை சுற்றி போக பண்ணாலும் உங்களுடைய சித்தம் வாழ்க்கையில் நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஒப்பு கொடுங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் அப்படித்தான் சொன்னாங்க. ஆண்டவரே என்று சொன்னாங்க. மோசே அப்படித்தான் சொன்னான், ஒப்பு கொடுத்தான், ஜனங்களை காக்கப்பட்டார்கள், எல்லாரும் காக்கப்பட்டார்கள். இன்றைக்கு உங்களை கர்த்தர் காக்கும்படி ஏழாம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒப்பு கொடுங்களா? நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, அப்பா, அந்த 7ஆம் மாசம் தொடக்கத்தில் ஆண்டவரே, இந்த பிள்ளைகள் சுற்றி போக பண்ணினாலும் உங்களுடைய சித்தத்தை நடப்பிக்கட்டும் ஆண்டவரே. இந்த முன்பாக ஒரு பெரிய விடுதலை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளட்டும் ஐயா. சுற்றி போக பண்ணினபடினாலே அநேகர் முறுமுறுத்தாலும் ஆண்டவரே, அந்த எகிப்தியர் இனிமேல் கண்கள் காணாதபடி செங்கடலில் அவிழ்த்து போடும்படி செங்கடல் வழியாய் நடத்தி சென்றீரப்பா. உம்முடைய வார்த்தைகளுக்கு, அவருடைய வசனங்களுக்கு நன்றி. நீ செய்து நடப்பிக்கிற, நீ நடத்துகிற பாதைகளுக்கு நன்றி. எங்க வாழ்க்கையில் நடத்துகிற பாதையில் நன்றி சொல்லுகிறோம். ஆசீர்வதி கொடுக்கிறோம். இந்த புதிய மாசத்திலே ஆண்டவரே வந்திருக்க எல்லா பிள்ளைகளையும் பிதா குமார் பரிசுத்த நாமத்தினாலே ஆசீர்வதித்து பலப்படுத்தி கிருபைக்குள்ள மறைத்துக் கொள்ளும்படி செபிக்கிறோம். ஆண்டவரே, சுற்றி போனால் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளட்டும். கிருபைக்குள் மறை இயேசு நாம் ஜெபிக்கிறோம் பிதா. கர்த்தாவே உங்களை ஆசீர்வதிப்பாராக. அவர்கள் சுற்றி போனாலும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார்கள், விடுதலையை பெற்றுக்கொண்டார்கள், எதிரிகளிலிருந்து விடுதலை பெற்றார்கள். அதே போல் நாம் சுற்றி போக பண்ணாலும் கர்த்தர் இந்த 7ஆம் மாசத்தில் உங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்துவாராக. இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தையும் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.